சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள், இந்த சித்திரை மாதம் முடிவதற்குள்ள உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பலம் மற்றும் பலவீனமா நடக்கும், நீங்க எந்த மாதிரியான விஷயத்துல எல்லாமே கவனமா இருக்கணும், இது குறித்த முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்றம் ஏமாற்றம் என்ற ஒரு மாறுபட்ட நிலையை நீங்க கடந்து எப்பொழுதுமே முன்னேற்றம் என்று உயரக்கூடியவங்க. அந்த உயரமான திருவண்ணாமலையும் அருணாச்சலேஸ்வரரையும் வணங்கி வருவதன் மூலம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களோட எதிர்காலம் ஒரு சிறப்பான வழியில் உண்டாகும். மேலும் நீங்க தொடர்ந்து சிவபெருமான வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவபெருமான் அருளால் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கவும், மேலும் நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயமுமே நன்மையா முடியவும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சிம்மராசி அன்பர்களுக்கு அதிபதி ராஜ கிரகமா விளங்கக்கூடிய சூரிய பகவான் அப்படிங்கிறதுனாலயே நீங்க எப்பவுமே ராஜபோகத்தோடு இருக்க விரும்பக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அதே போல நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, எந்த ஒரு காரணத்தை கொண்டுமே அதை யாருக்காகவுமே மாத்தி கொள்ளக்கூடிய நபர்களா இருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு விஷயம் உங்களோட அகராதியிலே இருக்காது. உங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே வேகம் காட்டக்கூடிய நபர்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அதே போல அந்த விஷயத்துல உடனே பலனும் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. பின்னால இருந்து குறை கூறதும் கூட இருந்துகிட்டே துரோகம் செய்யறதும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் கிட்ட உதவி அப்படின்னு கேட்டு வந்தா தட்டாமலும் தயங்காமலும் செய்யக்கூடிய நபர்களா இந்த சிம்மராசியை சேர்ந்த நீங்க இருப்பீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் நீங்க படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. இந்த சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் சிலரை வைத்து வேலை வாங்கும் தொழில்லாம் சிறப்பானதா இருக்கும். பெயர், பணம், புகழ் அப்படின்னு ஏதாவது கிடைக்கக்கூடிய துறை உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த உயர் பதவி கிடைக்கும் வரைக்குமே செய்யக்கூடிய வேலையில நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நபர்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. சூரியன் சிவ கோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுடைய அம்சமாகவே சூரிய பகவானும் விளங்குகிறார். சூரியன் நெருப்பு குழம்பா கொதிக்கக்கூடிய ஒரு கிரகம். இதனால பூலோகத்துல சூரியனுக்கு நிகராக ஒரு தலம் இருக்கு அப்படின்னு கேட்டா அது திருவண்ணாமலை தாங்க. கொழுந்து விட்ட அக்னியானது கருணையின் பொருட்டு இங்க மலையா குளிர்ந்திருக்கு. சிவனே மலையாகவும் மலையே சிவமாகவும் பிரிக்க முடியாதபடி விளங்குது. சூரியன் எப்படி எல்லாவற்றிற்குமே மையமா இருக்காரோ அது போலதான் பூமியில் இருக்கக்கூடிய பூமியின் மையமா திருவண்ணாமலை தலம் விளங்குது. அதனால நீங்க இந்த மாதம் முடிஞ்சா ஒரு முறை திருவண்ணாமலை சென்று சிவபெருமான தரிசனம் செஞ்சுட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர சிவபெருமான் வழிபாடு சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். டைம் கிடைக்கும் போது கட்டாயம் நீங்க திருவண்ணாமலை சென்று சிவபெருமான தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர நீங்க வீட்டுல இருந்தே எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை பார்க்க முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நான் சொல்ற போன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 90 43 63 75 12 இந்த நம்பருக்கு போன் பண்ணி ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதுங்க. அவங்க உங்களோட வாழ்க்கையில வந்த பிரச்சனை, வரக்கூட பிரச்சனை, இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிற முழு விளக்கத்தையுமே கொடுத்துருவாங்க. ஏன் இது உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப நல்ல ஒரு நிலைமையில முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் கஷ்டப்படுற சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்ப இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்றம் என்ன, சாதகமான விளைவுகள்ல இருந்து விலக நீங்க என்ன செய்யணும், இது பத்தின தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு இப்போ உச்சம் பெறுகிறார். இதன் காரணமா உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு சிரமம் இருந்தாலும் சரி, இது எப்படா மாறும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறும் பொழுது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்கள் வரும். மூதாதையர்களின் சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். நீங்க செய்யக்கூடிய தொழில் மற்றும் வேலை இதுல எல்லாமே நல்ல ஒரு வாய்ப்புகளுமே சிறப்பான முன்னேற்றங்களுமே வரும். உங்க கூட பிறந்தவங்க கிட்டயுமே இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். அவங்களோட முழு ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வேலை தொடர்பாக இதுவரை இருந்து வந்த தடைகள் காணாமல் போகும். சரியான நேரத்துல பணிகளை முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய திறமையை நீங்க இந்த மாதம் பெற போறீங்க. சிந்தனையில புதுமை படைக்கக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் உங்க 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதுல தைரியமும் நினைச்சது சாதிக்கும் வலிமையும் கொண்டவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது அப்படிங்கிறது போலதான் சங்கடங்கள் உங்களை நெருங்காது. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய அளவிற்கு உங்களோட திறமை செயல்படக்கூடிய நபர்களா நீங்க இருக்க போறீங்க. கேது ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் பொழுது மன உளைச்சல், வீண் பிரச்சனை, தேவையற்ற நெருக்கடி, அவமானம் ஏற்படும். அதனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா செயல்படுறது நல்லது. புதன் பகவான் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கும் வரையில் குருவின் பார்வைகளுமே உங்களுக்கு 2 மற்றும் 4 மற்றும் 6 இடங்களுக்கு இருக்கிறதுனால் எல்லா விஷயத்திலுமே சமாளிக்கக்கூடிய சக்தி ஆற்றல் உண்டாகும். எதிர்ப்பு எந்த விஷயத்துல தோன்றினாலுமே அதை முறியடித்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. உடல் பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பாக்கியஸ்தான சூரியனால் தந்தையின் உடல் நிலையில பாதிப்புகள் வரலாம், கவனமா இருங்க. உங்களுக்குள் இனம் புரியாத பயம் ஏற்படும். இருந்தாலுமே மேற்கல்வி முயற்சிகள் மாணவர்களுக்கு சாதகமான முடிவில் அமையும். அதே போல பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிப்பதற்காக போராடக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுடைய முயற்சிகளால் முன்னேற்றம் காணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால பலன்கள் உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். மேலும் புதன் பகவான் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைவான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தக்க சமயத்துல நடந்து முடியும். புதிய இடம் வாங்கும் முயற்சிகளுமே வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். கலைஞர்களுக்கும் சரிங்க, வியாபாரிகளுக்கும் சரி, நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒப்பந்தங்கள் கை வந்து சேரும். தொழில் விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். தொழில் விஷயத்திற்காக நீங்க வங்கியில கேட்டிருந்த பணம் கை வந்து சேரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய வந்து சேரும். மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்துல உச்சம் அடைகிறதுனால நீங்களுமே உங்களோட தந்தையின் உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல கூட இருக்கிறவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் ஆர்வம் கூடும். எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கும். அதே போல ராகு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சனியுடன் இணையும் நிலையில கேது ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்நியரால் குடும்பத்தில் குழப்பம் வரலாம். தவறானவர்களின் நட்பால் கணவன் மனைவிக்குள் இணக்கம் குறையலாம். சிலரெல்லாம் சட்ட சிக்கல்களும் ஆளாகலாம். அதனால எல்லா விஷயத்திலுமே கவனமா செயல்படுறது நல்லது. விரயஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் செலவுகளை அதிகரிப்பார். சிலர் இருக்கும் இடத்தை வித்துட்டு அவசரமா இருக்கக்கூடிய கடன்களை அடக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். குரு பார்வை அப்படிங்கிறது மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை தைரியமா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். மாத கடைசியில லாபஸ்தானத்திற்கு குரு பெயர்ச்சியாகும் பொழுது ஏற்படக்கூடிய அனைத்து நெருக்கடிகளுமே குறையும். அடைமழையில் நனைபவருக்கு குடை கிடைத்தது போல பாதுகாப்பும் உண்டாகும். அடுத்து உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே முதன்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்குமே நிறைய அனுபவத்தை இந்த மாதம் கற்றுத்தரக்கூடிய வகையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மனம் ஒரு நிலையில் இல்லாமல் போகும். சிலர் தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வழிபாடு உண்டாகும் நிறைய. தந்தை வழி உறவுகளால் சங்கடம் வரலாம். தந்தையின் உடல்நிலையுமே கொஞ்சம் பாதிப்பு வரலாம், கவனமா இருங்க. பூர்வீக சொத்தில் பிரச்சனை வரலாம். சிலருக்கெல்லாம் மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வேணா வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். மாதம் முழுவதுமே குரு பகவானின் பார்வை குடும்பத்துல ஒற்றுமையை உண்டாக்கும். வரவையும் ஏற்படுத்தும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள் காணாமல் போகும். போட்டியாளர்கள் உங்ககிட்ட பலம் இழந்து காணப்பட போறாங்க. வழக்கு விவகாரங்கள் சாதகமா முடியும். விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது.
சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகமா என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ராசிநாதன் பலமடைந்து இருக்கக்கூடிய நிலையில மூன்றுக்குரிய சுக்கிரன் 8இல் இருக்கிறது நல்லதுதாங்க. அதே போலவே மறைந்த புதனும் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் அமர்ந்திருக்கார். சில மறைமுகமான சலுகைகள் உண்டாகும். நீங்க எதிர்பாராத நன்மைகளுமே கிடைக்கும். குரு சுக்கிர பரிவர்த்தனை அப்படிங்கிறது உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சில காரியங்கள் தாமதமானாலுமே கவனத்தோடு செஞ்சீங்கன்னா முடிவுல வெற்றியை நீங்க பெற முடியும். எந்த ஒரு காரியத்திலையுமே இதுவரைக்கும் இருந்த தடைகள் விலகி ஒரு வெளிச்சம் உண்டாகும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த கௌரவம் கிடைக்கும். வருகிற நல்ல விஷயங்களை நீங்க தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய திறமை. எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, அஷ்டமஸ்தானத்தில் ராகு உட்பட பல கிரகங்கள் இருக்கிறதுனால, குடும்பஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறதுனாலையும், சனியின் நேர்பார்வை உங்களோட ராசியில விழுறதுனாலையும் அவ்வளவு சிறப்பான பலன் இது கிடையாது. ஜானியரினால் முளமியரும் சறுக்கு நிலை வரும். ஒவ்வொரு அடியுமே நீங்க கவனமா எடுத்து வைக்கணும். உற்சாகமான காரியங்கள் திடீரென்று பாதியில நிற்கலாம். 12இல் செவ்வாய் நீச்சம் பெறுவது எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்ய சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால எல்லா விஷயத்திலுமே சிம்மராசி அன்பர்கள் கவனமா செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். மேலும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, குலதெய்வ வழிபாட மறக்காம செய்யுங்க. காலையில எழுந்து பல் துலக்கி விட்டு ஒரு நிமிடமாவது சூரியனை பக்தியோடு தியானம் செய்வது சிறப்பான முன்னேற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை தைரியமா ஃபேஸ் பண்ணவுமே ஒரு சிறப்பான வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு.